Hello friends, welcome to my channel. இன்றைக்கி வீடியோவில் பார்த்திங்கன்னா ஒரு லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி, டிஃப்ரெண்ட்டான லஞ்ச் பாக்ஸ் ரெசிபிங்க. நம்ம நிறைய வெரைட்டிஸில் வந்து நீங்கள் லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி செஞ்சுருப்பீங்க. ஒரு முறை வந்து இது போல் லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி செஞ்சு கொடுத்து பாருங்கள், ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. கருப்புளுந்து சாதம். இந்த சாதம் செய்யறதுக்கு வந்து நம்ம கொஞ்சமாக மசாலா வந்து ரெடி பண்ணி அரைச்சி செய்ய போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே பெல் சிம்லேயே கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு இதுக்கு இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிடலாம். பண்ணிவிட்டு கடாய் அடுப்பில் வச்சுக்கலாங்க. இதில் வந்து நாலு table spoon oil, cooking oil தான் நான் சேர்த்துக்கிறேன். நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் வந்து ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ இதோட நாலு டேபிள் ஸ்பூன் ஆயிடுச்சு. எண்ணெய் வந்து நல்லா சூடானதையுமே நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வேர்க்கடலை, அதாவது பீனட் எடுத்துக்கிறேங்க. நான் வறுத்த வேர்க்கடலை தான் எடுத்துருக்கிறேன். நீங்கள் வறுக்காத வேர்க்கடலை இருந்தால் வறுத்து கூட சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த எண்ணெயில் வந்து நல்லா பொரியட்டும். அடுப்பு லோ ஃப்ளேமில் வச்சுட்டு வறுக்கலாம். பீனட் வந்து ஓரளவுக்கு வதங்கினதையுமே நம்ம அடுத்து பார்த்திங்கன்னா கொரியண்டர் சேர்த்துக்க போகிறோம். அதாவது மல்லி, வர கொத்தமல்லி வந்து ஒரு அஞ்சு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். நான் உங்களோட அளவுக்காகத்தான் ஸ்பூன் கணக்கு சொல்கிறேங்க. இல்லைன்னா ஒரு கால் கப் அளவுக்கு சேர்த்துக்கலாம். இந்த ஸ்பூனில் அஞ்சு ஸ்பூன், இந்த ஸ்பூனில் நாலு ஸ்பூன் அளவுக்கு வேர்க்கடலையும் அஞ்சு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வர கொத்தமல்லி. அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு வதக்குங்க. கொத்தமல்லி பார்த்திங்கன்னா ஒரு ஒரு நிமிஷம் போல் வதக்குனதையுமே இது கூட கருப்பு உளுந்து ஆட் பண்ணிக்கிறோம். அதுவும் வந்து கா ஒரு கப் அளவுக்கு நான் எடுத்துக்கிறேன். அதாவது அஞ்சு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு. உருட்டு உளுந்தும் கூட இருந்தால் நீங்கள் எடுத்துக்கலாம். கருப்புலேயே உருட்டு உளுந்து இருக்கு இல்லைங்களா, அதையும் கூட சேர்த்துக்கலாம். நான் வந்து உடைச்ச உளுந்து தான், ஆனால் கருப்பு உளுந்து எடுத்துருக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா வறுத்துடலாம். செவக்க வறுக்கணும். அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு வருங்க. இந்த உளுந்து மல்லி எல்லாம் வதங்கும் போதே பார்த்திங்கன்னா இதோட வாசனை வந்து சூப்பராக இருக்கும். வீடு முழுக்க கம கமன்னு வாசனையாக இருக்கும். குழந்தைங்க கூட என்னம்மா டிஃப்ரெண்ட்டாக செய்கிறீங்கன்னு கேட்பாங்க. அந்தளவுக்கு இதோட வாசனை நல்லாயிருக்கும். இப்போ காரத்துக்கு வந்து நம்ம காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒரு ஏழு மிளகாய் எடுத்துருக்கிறேன். நீங்கள் உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகாய் எடுத்துக்கோங்க. ஒவ்வொரு மிளகா காரம் அதிகமாக இருக்கும், ஒவ்வொரு மிளகாய் வந்து கம்மியாக இருக்கும். இது வந்து நார்மலான காரம். அதனால் நான் ஏழு காஞ்ச மிளகாய் எடுத்துருக்கிறேன். அதையும் சேர்த்துட்டு சிம்மில் வச்சுட்டு வறுத்து விட்டுடலாங்க. நான் வந்து இன்றைக்கி நாலு பேர்த்துக்கு அளவாக லஞ்ச் பாக்ஸ் வந்து ரெடி பண்ணியிருக்கேன். அதனால் வந்து இவ்வளோ குவான்டிட்டி எடுத்துக்கிறேன். நீங்கள் இதே அளவு கூட ப்ரிப்பேர் பண்ணிவிட்டு ஸ்டோர் பண்ணி கூட வச்சுக்கலாம். வெறும் சாதத்துக்குள்ளே இந்த பொடி போட்டு கூட நெய் ஊற்றி சாப்பிட்லாம், சூப்பராக இருக்கும். இப்போ பாருங்கள், நல்லா செவக்க வறுத்தாச்சு. இது கூட கொஞ்சமாக ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை, ஒரு கொத்தளவுக்கு கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இதையும் சேர்த்து நல்லா வறுத்து விட்டுடலாங்க.
அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு வருங்க. இல்லைன்னா வந்து பருப்பு வந்து சீக்கிரமாக கரிஞ்சிரும். அதனால் லோ ஃப்ளேமில் வச்சுட்டு வறுத்துக்கோங்க. இப்போ இது கூட பார்த்திங்கன்னா சின்ன நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளி, அதையும் பிச்சு இது போல் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு வறுத்துருங்க. பாருங்கள், வீடியோ எடுக்க எடுக்கவே கரண்ட் ஆஃப் ஆயிடுச்சு. ஃப்ளாஷ் லைட்டில் எடுத்துருக்கிறேன். இப்போ இது கூட வந்து தேங்காய் துருவல் ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. தேங்காய் துருவல் இன்னுமே கம்மியாக வேணுன்னா நீங்கள் ஒரு டேபிள் ஸ்பூன் கூட சேர்த்துக்கலாம். நான் வந்து எடுத்துக்கிற அளவுக்கு மூணு டேபிள் ஸ்பூன் சேர்த்தா தான் இந்த பொடி வந்து நல்லாயிருக்கும். தேங்காய் துருவலை சேர்த்துட்டு நல்லா வறுத்து விட்டுடலாம். நல்லா தேங்காய் துருவல் வந்து இந்த பருப்புகளோட மிக்ஸ் ஆகி கலர் சேஞ்ச் ஆகணும், அந்த அளவுக்கு வறுத்துக்கலாம். இப்போ கொஞ்சமாக பெருங்காயத்தூள், கட்டி பெருங்காயம் இருந்தால் நீங்கள் நம்ம வேர்க்கடலை ஆட் பண்ணும்போதே பிச்சு சேர்த்துக்கோங்க. நான் பொடிங்களை கடைசியாக சேர்த்துருக்குறேன். நல்லா வறுபட்டுருச்சு பாருங்கள். இந்த ஸ்டேஜில் வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இது வந்து நல்லா ஆறட்டும். பாருங்கள், சூப்பராக நல்லா வதங்கி வந்துருச்சு, நல்லா ஆறிடுச்சு. இதை வந்து மிக்ஸி ஜாருக்கு மாற்றிக்கலாம். அதுக்கு முன்னாடி ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தூள் உப்பு சேர்த்துக்கிறேன். உப்பை சேர்த்துட்டு ஒரு வாட்டி மிக்ஸ் பண்ணிவிட்டு மிக்ஸி ஜாரில் நம்ம சேர்த்துக்கலாங்க. இப்போ ஸ்டவ் வந்து ஆஃபில் தான் இருக்குது. இதை அப்படியே வந்து மிக்ஸி ஜாருக்கு நம்ம மாற்றிடலாம். மிக்ஸி ஜாருக்கு மாற்றிட்டு வந்து நம்ம தண்ணி எதுவுமே சேர்க்கக்கூடாது. கொர கொரப்பாக அரைச்சிட்டு வந்துடுங்க. ரொம்ப வந்து நைஸாக வேண்டாம், கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு இருக்கணும். நம்மளுக்கு இப்போது உளுந்து பொடி வந்து ரெடி ஆயிடுச்சு. இனி வந்து நம்ம சாதம் தாளிக்க ஆரம்பிச்சுக்கலாம். அடுப்பில் வந்து ஒரு கடாய் வச்சுக்கலாங்க. இதில் ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்துக்கலாம். நீங்கள் தேங்காய் சேர்த்துக்கலாம், இல்லை அப்படின்னா நல்லெண்ணெய் சேர்த்துனிங்கன்னா டேஸ்ட் வந்து இன்னுமே தூக்கலாக இருக்கும். ஆயில் ஹீட் ஆனதுமே ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு கடுகு, ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் சேர்த்துக்கலாம். கடுகு பொரிஞ்சதுமே ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் சேர்த்துக்கோங்க. இப்போ பாருங்கள், மூணு பச்சை மிளகாய் வந்து இது போல் மூணாக கீறி இருக்கிறேன், அதை வந்து சேர்த்துக்கலாம். அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு செய்யுங்க. இப்போ இது கூட கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை அதையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுடலாம். பாருங்கள், நல்லா எண்ணெயில் பச்சை மிளகாய் கருவேப்பிலையும் பொரிஞ்சிருச்சு. இப்போ நம்ம அரைச்சிட்டு வந்த பவுட்ரு, உளுந்து பவுட்ரு சேர்த்துக்கலாம். நீங்கள் இதை ஸ்டோர் பண்ணி வச்சுட்டு கொஞ்சமாக கூட ஆட் பண்ணி ஒரு டிஃபன் பாக்ஸ் அளவாக கூட நீங்கள் செஞ்சுக்கலாம். பொடியை சேர்த்தும் போது லோ ஃப்ளேமில் தான் இருக்கணும். நல்லா வறுத்து விட்டுருங்க. இந்த எண்ணெயில் வந்து பொடி வந்து நல்லா வதங்கி வரும். அந்த அளவுக்கு கொஞ்சம் பொறுமையாக வறுத்து விட்டுருங்க. கை எடுக்காமல் கலந்துகிட்டே இருக்கணும். பாருங்கள், இப்போ நல்லா மிக்ஸ் ஆகி கலர் சேஞ்ச் ஆகி வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம வடித்து வச்சுருக்கிற சாதம் சேர்த்துக்கலாம். நான் வந்து இன்றைக்கி வீட்டு சாப்பாடு தான், அதாவது வீட்டில் டெய்லியும் செய்கிற சாதம் தான் வடித்து வச்சுருக்கிறேன். அதை நான் வந்து சேர்த்துக்கிறேன்.
நீங்கள் வந்து பாஸ்மதி ரைஸ் கூட சேர்த்துக்கலாம். நீங்கள் வடித்து ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இந்த பவுட்ரு வந்து நம்ம கடாயில் தாளிக்கும் போது அப்போ நல்லா வதங்கின பிறகு ரைஸ் போட்டு குக் பண்ணிக்கலாம். நல்லா கலரி விட்ட பிறகு உப்பு செக் பண்ணிவிட்டு மறுபடியும் கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். அவ்வளோதான் பாருங்கள், நல்லா மிக்ஸ் ஆகி வந்திருக்கு. நான் வந்து நாலு பேர்த்துக்கு செஞ்சுருக்கிறேங்க. அவ்வளோதாங்க, சூப்பரான கருப்புளுந்து சாதம் வந்து ரெடி ஆயிடுச்சு. இந்த காலத்தில் வந்து குழந்தைங்களுக்கு கருப்புளுந்தில் என்ன செஞ்சு கொடுத்தாலும் சாப்பிட மாட்டாங்க. அதுக்கு இது போல் லஞ்ச் பாக்ஸ்க்கு நீங்கள் செஞ்சு கொடுத்து பாருங்கள், ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. டேஸ்ட்டு வந்து தூக்கலாக இருக்கும். நம்ம வெறும் ரைஸ் கூட கூட இந்த பொடியை சேர்த்துட்டு கொஞ்சமாக நல்லெண்ணெய் அல்லது நெய் விட்டு சாப்பிட்லாம். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். ப்ரிப்பேர் பண்ணுறதும் ரொம்ப ஈஸிங்க. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம கருப்புளுந்தில் வந்து உளுந்தங்களி உளுந்தங்கஞ்சியெல்லாம் செஞ்சு கொடுத்தா இந்த குட்டீஸுங்க சாப்பிட்றது கொஞ்சம் சங்கடப்படுவாங்க. இது போல் டிஃபன் பாக்ஸ் செஞ்சு கொடுத்து பாருங்கள். டிஃபன் பாக்ஸ் காலியாக தான் வரும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.